Hello friends, welcome to V J S works. இன்றைக்கி காளான் குழம்பு சிக்கன் குழம்பு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த காளான் குழம்புக்கு வந்து முதல்ல ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு வர கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூனு, மிளகு அரை டீஸ்பூனு, வரமிளகா ஒரு மூணு, அரிசி ஒரு டீஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூனு, பட்டை லவங்கம் கசகசா கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயமாக ஒரு பத்து, கூடவே வந்து துருவின தேங்காய் ஒரு ஒரு கப்பு அளவுங்க. இது எல்லாம் வந்து நல்லா வறுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு முதல்ல சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா செவக்க வதக்கலாம். தட்டி போட்டாலும் ரொம்ப நல் சீக்கிரமாக வெந்துருங்க. அதுக்கப்புறமா இப்போ எடுத்து வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் கூட சேர்த்து வறுக்கலாம். நம்ம வந்து இரும்பு கடாயில் செஞ்சால் அது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் செய்கிறேன். கூடவே கருவேப்பிலையும் கொண்டு சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில், அதாவது கோல்டு கலரில் வர்ற வரைக்கும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குறேங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்தப்புறமா நம்ம ஒரு ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி எடுத்துருக்கேங்க. நீங்கள் பெரிய சைஸுன்னா ஒரு அரை தக்காளி போடுங்க போதும். இதை வந்து கட் பண்ணி கூட சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு கூட வந்து தேங்காய் சேர்க்குறது எந்த அளவுங்கிறது நமக்கு குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன மூடி தேங்காய் சைஸு துருவி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பெரட்டின மாதிரி வேணும் குழம்பு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பாதி மூடி சேர்த்தா போதும். இப்போ நான் பாருங்கள் ஒரு ஒரு மூடி அளவே நம்ம வந்து இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்து தேங்காய் ரொம்ப அதிகம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்குனா போதுங்க. இது நல்லா வதக்கிட்டு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டிப்படணுங்கிறதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட ஒரு நாலு அஞ்சு சேர்த்துக்கலாம். இதே மசாலாவை அரைச்சி நீங்கள் வந்து சிக்கன் குழம்பு செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் காளான் ஒரு இரநூறு கிராம் அளவு நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டு அது கூட வந்து பிரியாணி ஸ்பைசஸ், அதாவது பிரியாணி இலை, ம மராட்டி முக்கு, அன்னாசிப்பூ, ஒரே ஒரு ஏலக்காய், கல்பாசி கொஞ்சம் சேர்த்து அது நல்லா வ வெந்ததும் இப்போ பாருங்க சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு தக்காளியும், சின்ன சைஸ் தக்காளி தான், கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நான் இஞ்சி பூண்டு வந்து நான் முன்னையே வந்து மசாலாவெல்லாம் அரைச்சிருக்கோம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையில்லை. இது நல்லா வேகணும். அதாவது தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவு நல்லா வதக்கின அப்புறமா அதுக்கப்புறமா காளான் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, காளான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை கூட சேர்த்து உப்பு கொஞ்சமாக, இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். காளான் வந்து அதிகமாக உப்பு வந்து இழுக்காது. அதனால் மீடியமாக காளான் எந்த அளவு வேணுமோ பின் அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கம்மியாகவே சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காளான் வந்து நமக்கு வந்து அது நல்லா சுருண்டு வெந்துருங்க. அதாவது சுரு சுருங்கிடும். சுருங்கி தண்ணி விடும் பாருங்கள், இது மாதிரி தண்ணி விடும். இதுக்கப்புறமா தான் நம்ம மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து நம்ம மசாலா அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ இது நல்லா பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா வதங்கிடுச்சு. காளானும் நல்லா சுருங்கிடுச்சு. இந்த இப்போ வந்து நம்ம நைஸாக பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன் அந்த வறுத்த மசாலாவை, அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நமக்கு குழம்பு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு அரை டம்ளர் தண்ணி வந்து சேர்த்து கலந்துடலாம். உப்பு பா அதே அளவு சரியாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், அதே சரியாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், பொ வாசனைக்காக புதினா தழை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், கேஸ் அடங்கினப்போ திறந்து பார்க்குறேன். காளான் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இது பரிமாற ஆரம்பிச்சிடலாம். இது சூடான இட்லி, முட்டை தோசை, சாதா தோசை, சாப்பாட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். விஜய் சொக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.